வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து நாங்கள் மூங்கில் குழல்லாம் புட்டை வைக்க போகிறோம். ஏன்னா அதுவும் அரிசி மா புட்டு குழல் புட்டை வைக்க போகிறோம்.
ம்
மூங்கில் குழல் அவிக்க உண்மையிலுமே நல்ல ஒரு வாசம் வந்து வரும்.
தனி வாசம் பெறும் உண்மையிலேயே. அந்த புட்டுன்ற வாசமே தனியே சாப்பிட சொல்லும், அப்படி அந்த அளவுக்கு வாசம் பெறும்.
சாப்பிட சொல்லுமோ. சும்மா நாங்கள் கறியில் அடிக்கும் சீனியோடையே சாப்பிட்டு கொள்ளலாம்.
ம்
அந்த அப்படியும் செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். அப்படி நாங்கள் அந்த குழல் புட்டும் செய்து அதோட வந்து சுவாபர மீன் வந்து சொதி வைக்க போகிறோம். அதோட சூட மீன் குழம்பும் வைக்க போகிறோம்.
குழம்பு வைக்க போகிறோம்.
விலை குறைஞ்ச மீனில் நிறைவான சத்துள்ள மீன் தான் இன்றைக்கு வாங்கியிருக்கோம்.
ம்
அதுவும் வந்து செய்து இன்றைக்கு சாப்பிட போகிறோம்.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
காலையிலேயே பார்ப்போமோ.
என்ன?
இப்போ நாங்கள் சூட மீன் சுவாபர மீன் ரெண்டையும் வந்து துப்புரவாக்கி எடுக்க போகிறோம். சுவாபரம் உண்மையிலுமே சொதிக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி பொரியலும் செய்தால் நல்லா இருக்கும். சூட மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். ஏன்னா இது வந்து துப்புரவாக்குறது சுகம்.
ம்
இப்படியே பிச்சு போட்டு வாழை மட்டும் பட்டி விட்டால் சரி. கத்திரிக்கோளாலையும் பட்டி கொள்ளலாம். இது செதில் இல்லை தானே இந்த மீனுக்கு, நல்ல வடிவான மீனும். என்ன சின்ன மீன்லேயே நல்ல வடிவான மீன். இப்படியே நாங்கள் எல்லா மீனையும் துப்புரவாக்கி எடுப்போம். மீனெல்லாம் துப்புரவாக்கி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் கழுவி எடுப்போம். எல்லா மீனையும் ஒன்றாவே போட்டு துப்புரவாக்கியாச்சு. ஏன்னா எல்லாம் கொஞ்சம் சின்ன மீன்கள்லாம்.
ம்
அதுக்கே ரெண்டு மூணு காரல் மீனும் வந்துருக்குது
எல்லாம் கலவை நான் வந்திருக்கேன்.
வந்துருக்கு. ரெண்டு மூணு தண்ணியில் வடிவாக கழுவி எடுப்போம். மீனெல்லாம் நாங்கள் கழுவி எடுத்து கொண்டு வந்தாச்சு. என்ன இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா முதல் சொதி வைப்போம், அதுக்கு பிறகு குழம்பு வைப்போம், அதுக்கு பிறகு புட்டை வைப்போம். ஏன்னா ஏனென்றால் புட்டு கடைசியாக வச்சா தான் கறியெல்லாம் வச்சு எடுத்துட்டோம்னா புட்டை வைக்க வைக்க சாப்பிட்டு கொள்ளலாம்.
ஓ ம்
இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வந்து கழுவி எடுத்துட்டோம். சொதிக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். அதோட வந்து பழப்புளி நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கிறோம். அதை அளவாக விடுவோம். மீன் குழம்புக்கும் சேர்த்தே கரைச்சி வச்சுருக்கேன். என்ன
ம்
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், அதோட நாங்கள் கொஞ்சமாக வெந்தயம் சேர்ப்போம். அதோட நாங்கள் கறிக்கும் சொதிக்கும் ரெண்டுக்கும் சேர்த்து வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டியிருக்கோம். இதே ரெண்டு பார்த்தீங்கன்னா அம்பர்லங்காய் வெட்டியிருக்கோம். மீன் கறி, சூட மீன் கறி எல்லா மீனுக்கும் போட்டுக்கொள்ளலாம்.
ம்
சூட மீனுக்கும் மற்றது குளத்தி மீன், அந்த நன்னீர் மீன், திலாபி மீனுக்கும் இந்த அம்பர்லங்காய் போட்டு வச்சா நல்ல சுவையாக இருக்கும். நாங்கள் அது வெட்டி வச்சுருக்கிறோம் குழம்பு போகிற மாங்காய் மாதிரியா.
கிட்டத்தட்ட ஒரு மாங்காய் மாதிரி அதுதானே?
ஆனால் அவ்வளோ புளி இருக்காது. அந்த மாங்காயெல்லாம் புளிக்கும், இது புளிக்காது.
ம் மாங்காய் மாதிரி புளிக்காது,
மாங்காய் வந்து ஆக பிஞ்சாக இருக்குது.
சுகருக்கு நல்லது.
சுகருக்கு நல்லது உண்மையிலுமே.
ம் சுகர்காரர் வந்து தேடி திரிஞ்சு பிடுங்கி சாப்பிடுவேணும்.
சாப்பிட்டு கொள்ளுவினா. இதுக்கு நாங்கள் சின்ன வெங்காயம் பச்சை மிளகா போட்டுட்டோம். ஆனால் மாங்காய் நாங்கள் சொதிக்கும் போட்டு கொள்ளலாம். ஆக பிஞ்சு மாங்காயாக இருக்குது எங்கள்கிட்ட. ஏன்னா அப்போ நாங்கள் மாங்காய் போடல.
ம்
உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் போட்டு வச்சுக்கொள்ளுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணாம் தரம் புளிஞ்செடுத்த பாலில் நான் அவிய விட போகிறோம் மீன்.
இப்படியே இனி அடுப்பு மூட்டி அவிய விட்டால் சரி. அடுப்பங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் மீன் அவியறதுக்காக சட்டியை வைப்போம். இப்படியே மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
கொதிச்சு வத்திட்டு தானே.
அப்படியே நல்லா அவிஞ்சிட்டுது மீன் எல்லாம்.
ம்
ஆனால் சொதி வைக்கிறது ஈஸி, ஒரு கொஞ்ச நேரத்துக்கு சொதி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். இது முதல் தரம் புழிஞ்செடுத்த பால். ரைட், இப்படியே எங்களுக்கு கொதிச்சுதாண்டா சரி, கொதிக்கட்டுக்கும். அப்படியே இனி மூடக்கூடாது. என்னென்னு சொல்லி சொன்னால் பால் அப்படியே திரஞ்சு கொண்டு வரும். கிடை கிடை அப்படியே ஆற்றி விட்டால் சரி. சொதி எங்களுக்கு கொதிச்சு கொண்டு வருது என்ன, நாங்கள் இடைக்கிட ஆற்றியும் மட்டும் நாங்கள் ஏண்டா திரஞ்சு போடும்.
ம்
இப்படியே நாங்கள் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்ப்போம். அதோட வந்து இந்த மீன் சொதிக்கு வந்து கொஞ்சமாக மிளகும் உள்ளியும் இடித்து வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கொள்வோம். இப்படியே நல்ல வடிவாக ஆற்றி விடுவோம். இன்னொரு கொதி அளவில் கொதிக்க நாங்கள் இறக்கி விடுவோம். சொதி வந்து எங்களுக்கு நல்லா கொதிச்சிட்டுது பாருங்க இப்படி இருக்கு அந்த மீன் எல்லாம். சொதிக்கு பெரும்பாலும் சின்ன மீன் அல்லடி தலை, அந்த மீன் தலை இருக்குல்ல, அதுகள் வச்சு தலையில் வச்சா தான் சொதி நல்லா இருக்கும்.
ம் பெரிய மீன்களோட தலையாண்ணா.
இனி நாங்கள் இறக்குவோம் சொதியை. இப்படியே மூடி விடுவோம். சொதி இருக்கட்டுக்கும். அதை வந்து மீன் குழம்பு ரெடி பண்ணுவோம். என்ன
ஓ,
இப்போ மீன் குழம்பு நாங்கள் கூட்டித்தான் வைக்க போகிறோம். சில பேர் வந்து தாளிச்சும் வச்சு கொள்வினோம். ஆனால் சூட மீனை பொறுத்தளவில் கூட்டி வச்சா தான் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் பச்சை மிளகா போடுவோம். அதோட வந்து நாங்கள் அம்பர்லங்காய் வெட்டி வச்சிருக்கிறோம், அதையும் போடுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளுவோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பல புளி நல்லா திக்காக கரைச்சி வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். அதோட வந்து நாங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம். இது வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூளை நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. அதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து எல்லா பாலையும் நாங்கள் ஒன்றா தான் விட போகிறோம். இந்த கறி வந்து கூட்டி வைக்கிறோன்னு சொல்கிறது.
அப்படியே கொதிக்க வச்சு இறக்கினா சரியாண்ணா.
இறக்கினா சரி, இது கொதித்து வத்தினாலே சரி எங்களுக்கு. ஆனால் இந்த சூட மீன் நல்ல அந்த பாருங்க, இந்த வெள்ளி காசுன்னு சொல்லிடலாம் சூட மீனை, பளபளப்பாக இருக்குது.
ம்
இப்படியே நாங்கள் அடுப்பில் வைப்போம். அடுப்பு எங்களுக்கு எரிஞ்சோன்றிருக்கிறபடியாக பிரச்சனை இல்லை என்ன.
அதுதான்.
இப்படியே மூடி விடுவோம்.
இப்படியே நாங்கள் நல்ல வடிவாக அடுப்பு எரித்து விட்டால் சரி, எங்களுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வத்தட்டுக்கும். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். சத்தமாக இருக்கு, ஏன்னா கொதிக்கிற சத்தம் எப்படி கொதிச்சோன்று.
ம் இப்படி கொதிக்குதானே?
ம் ஆனால் இது அந்த பொங்கி ஊற்றாது, மீனெல்லாம் போட்டுட்டோம் தானே நாங்கள், பொங்கி ஊற்றாது.
அதுதானே
அடிக்கடி இப்போ நாங்கள் சின்ன மீன் தானே, சூட மீன் அகப்பி அதுக்குள்ளே போட்டு கிண்டாமலுக்கு இப்படியே மேலால் ஆற்றி போட்டு மூடி விடுவோம். இன்னும் வத்தட்டுக்கும் எங்களுக்கு மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
நல்லா கொதிச்சு வற்றி கொண்டு வந்துட்டேனே.
எங்களுக்கு நல்லா வத்திட்டுது குழம்பு. ஆக வத்தவும் கூடாது, புட்டை இல்லை விட்டு சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் கொஞ்சமாக கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலையே போட்டுட்டு இறக்கி இப்படியே மூடி வச்சு விடுவோம்.
அதானே
நல்ல வாசமாக இருக்கும், நல்லா திக்காயிட்டு குழம்பு பாருங்க.
அதுதான்
ஏன்னா இங்கே எப்படி இருக்கு மீனெல்லாம் இப்படி ஒன்றோட ஒன்று எல்லாம் முட்டி கொண்டு நிற்கணும் இங்கே. ரைட், இப்படியே நாங்கள் இறக்குவோம்.
இறக்கி வச்சுட்டு புட்டை வைக்க சரியாண்ணா.
ஓ
அடுத்தது சாப்பாடு தான்.
சாப்பாடு தான். இப்படியே மூடி வச்சு போட்டு நாங்கள் புட்டை வைக்க தொடங்குவோம். நாங்கள் புட்டை வைக்க தொடங்க முதல் இந்த பானைக்கு வந்து தண்ணியை விட்டு கொதிக்க வைக்க போகிறோம். மூங்கில் குழலை பாருங்க, இது புது புது குழல் தானே. என்ன நாங்கள் எங்களோட மற்ற பழைய குழலெல்லாம் அங்கே வீட்டை கிடக்கிறபடியாக புதுசாக வாங்கி வந்தது.
ம்
இது நாங்கள் தண்ணிக்கு அப்படியே நனைய போட்டிருந்தோம் நாங்கள் குழலை வந்து. என்னடா உள்ளுக்கு இந்த சின்ன டஸ்ட்டுகள் அதெல்லாம் இருக்கும் தானே, இப்போ நனைய போட்டு நல்ல வடிவாக கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். அதே மாதிரி பானையை பார்த்தீங்கன்னா இந்த பானைக்காக வைக்க போகிறோம். இப்போ புட்டு பானைக்கு நம்மளை வைக்கலாம், இதால் வந்து வைக்க வெளியில் போகும். அந்த புட்டு வேண்டினபடியாக நாங்கள் இருக்க வடிவா ம் அவியுமோ.
ஓ இதுக்கு ஏற்ற பானையாக வேண்டினோம் என்னத்துக்கு கண்டால் அந்த இறுக்கமாக இருக்கிற வழியால் டக்கு டக்குண்டா அவியும்.
புட்டு பானைக்கையும் நீங்கள் கொஞ்சம் பெரிய வாயாகண்ட பானையண்டா இது வைக்கக்கூடிய அளவு பானையண்டா சரியான அளவில் இருந்ததுன்னா நீங்கள் புட்டு பானைக்கையும் வச்சு அவிச்சு கொள்ளலாம். இப்போ நாங்கள் வெப்பம் பானையை வடிவாக இருக்குது என்ன பானை, சின்ன பானை அளவான பானையாக இருக்குது, முட்டி என்று சொல்லுவோம்.
வாய் எவ்வளவு பாருங்க, எவ்வளவு சின்ன.
ம் இப்போ வந்து தண்ணி கொதிக்கட்டுக்கு இப்படியே நாங்கள் வச்சு விடுவோம். இதுக்கு இது இந்த உள்தட்டு, இங்கே இந்த உள்தட்டு தான் இது. இதை கலட்டி போட்டே வைப்போமே என்ன.
ஓ
மேலே வந்து நாங்கள் இதுக்கு சிரட்டையால் தான் மூட போகிறோம்.
ம் மூடி வார இல்லை.
மேல் மூடி வந்து கண் சிரட்டை இருக்குது தானே, அந்த கண் சிரட்டையால் மூடி விட்டா சரி. இப்படியே தண்ணி கொதிக்கட்டுக்கு நாங்கள் புட்டுக்கு மா குழைக்க தொடங்குவோம். அதில் பானைக்கு தண்ணி கொதிச்சு கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா புட்டை வைக்கிறாங்க, நல்லா சுடு தண்ணி எடுத்துருக்கிறோம். புட்டுக்கு தேவையான உப்பை வந்து சுடு தண்ணிக்கே போட்டு கரைச்சி விடுவோம். இது வந்து நல்லா கொதி தண்ணி எடுத்துருக்கணும், நல்லா தண்ணி கொதிக்க வேணும். அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் அரிசி மா எடுத்துருக்கிறோம். அதுவும் வறுத்த அரிசி மா தான் எடுத்துருக்கிறோம். அரிசி மா போட்டு தான் இன்றைக்கு அவிக்க போகிறோம். சுடுதண்ணியை வந்து நாங்கள் அளவளவாக விட்டு குழைப்போம்.
சரியாக சுடுமன்றதுக்காகத்தான் அகப்ப கம்பால் முதல் குழச்சி விடுவோம். சுடுதண்ணி விடைக்கு இந்த வறுத்தரிசி மா புட்டு வந்து பொழியுமென்று சொல்லுவேன். நம்ம இந்த நிறைய வரும், அதனால பொழியுமென்று சொல்கிறது.
<laughs>
தண்ணி காணாதங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்து குழைப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த புட்டு கொத்துற பேணிங்கன்ற அந்த பின்பக்கத்தால் வந்து இப்படி நல்லா வடிவாக தேய்ச்சி தேய்ச்சி விடுவோம். கையால் இப்போ குழைக்கலாம் சுடுது. இப்படி தேய்ச்சி விட்டால் அப்படி ஆறிடும் புட்டுங்களுக்கு. இப்போ இதை நாங்கள் கை வச்சு குழைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் நல்லா பருவமாக குழைச்சி எடுத்துட்டோம். இனி வந்து சின்ன சின்னனா கொத்தி எடுப்போம். சின்ன சின்னனா கொத்தி எடுத்தால் தான் நல்லா இருக்கும் புட்டு.
குழல் புட்டு தானே, கட்டியாக இருந்தால் சாப்பிட கஷ்டமாக இருக்கும், நல்ல தூளாக இருக்கும்.
ம் ஓ பார்த்திங்கன்னா நல்லா சின்ன சின்ன தூள் தூள் புட்டாக நாங்கள் கொத்தி எடுத்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. தண்ணி கொதிச்சிட்டு பாருங்க, மேலால் அந்த வெக்க வழியில் போகுது பாருங்க. சிரட்டை கண் சிரட்டையோட ஓட்டை போட்டு நாங்கள் மூடி விட்டு நாங்கள் அதால் வெக்க வழியில் போகுது.
ம்
அதோட மாவும் குழைச்சாச்சு. இனி நாங்கள் அவிய விடுவோம். என்ன
ஓ
எப்படி வெக்க போகுதுன்ட்டு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா அந்த உள் தட்டு போடுவோம். இதுக்கு வந்து சிரட்டையால் தான் செய்திருக்கு பாருங்க எப்படி இருக்குது அந்த சிரட்டையால் செய்து. இது வந்து உள்ளுக்கு போடுவோம். குழல் புட்டு தானே நாங்கள் தேங்காய் பூ வந்து வெள்ளையாக திருவி எடுத்து வச்சுருக்கோம். அந்த தும்பெல்லாம் இல்லாமலுக்கு திருவி எடுத்து வச்சுருக்கிறோம். முதல் வந்து கொஞ்சமாக தேங்காய் பூ போடுவோம். ஆனால் இது வந்து கொஞ்சம் பெரிய அடையாக வரும். இந்த ஒவ்வொரு துண்டையும் அடையன்னு சொல்லுவோம் புட்டு. அது வந்து நாங்கள் மற்ற குழலை விட மூங்கில் குழல் இது கொஞ்சம் நீளம் கூட தானே, கொஞ்சம் பெரிய பெரிய அடையாக வரும் இந்த புட்டு.
ம் நாலு துண்டு வரும் பண்ணுறீங்க அப்போ?
ம் மூணு துண்டும் போடலாம். மூணு துண்டு போடக்க பெரிய துண்டாக வரும். இப்போ நாங்கள் குழைச்ச மாவை போடுவோம். நாலு துண்டா விருப்பம் உங்களுக்கு, நாலாக்குவோம்.
இல்லை எத்தனை வேணாலும் போடுங்க.
இப்போ வந்து தேங்காய் பூ இப்படியே மாறி மாறி போட்டால் சரி. நாங்கள்
என்ன நிரம்புது இல்லையோ?
அதான் மேலே ஒரு சின்ன அடை வேற போகுது. ஏன்னா
ம்
ஆனால் அந்த இறுக்கி அமர்த்தி போடக்கூடாது, நல்லா சொப்டாக போடணும்.
ஓ, அவியாது.
ஓ இப்படியே வச்சு மூடி விடுவோம் நாங்கள்.
இதில் தான் கவனமாக பார்க்கணும். இந்த இதுக்குள்ளால ஆவி போகக்கூடாது.
அவி அவி வெளியில் போனால் அவியாது புட்டு.
ம், சாதா அப்படி இறுக்கி வச்சு விட சரி.
ம் இது வந்து நாங்கள் அந்த நினைச்சபடியே எங்களுக்கு எப்படியும் அந்த ஒரு ஈரத்தன்மையில் அந்த கொஞ்சம் இறுக்கமாக நிற்கும்.
அமர்த்தி பிடிச்சிருக்குமோ?
ம் அப்படி காணாட்டிக்கு இந்த பானைக்கு வந்து துணி சுத்த வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அவிஞ்சோன்றிருக்கு புட்டு எப்படி அந்த ஆவி வந்து வெளியில் வருதுன்னு பாருங்க.
ம்,
ஆனால் அதே சமயத்தில் அந்த இதுக்குள்ளே வந்து இடைவெளி இருந்ததுண்டா இந்த பானைக்குள்ளால ஆவி வந்து வெளியில் வந்துடும்.
இதுக்குள்ளால வந்துடும் வழியே.
வெளியில் வந்ததுண்டா அவியாது, அவியாது எங்களுக்கு. இது பார்த்தீங்களா இந்த அந்த இடைவெளி இல்லாதபடியே எங்களுக்கு வேகமாக அவியும், மேலால் முழு ஆவியும் வெளியில் வருது. இன்னும் கொஞ்சம் ஆவி எடுக்குமே. இப்போ தானே வச்சு நாங்கள்
ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூன்று நிமிஷம் காணும் ஒவ்வொரு ஒரு குழலும் அவிக்கிறதுக்கு.
ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் காணும் அவிறக்கு. ஏன்னா தண்ணி நல்லா கொதிச்சிட்டு தானே, அப்போ வேகமாக அவிஞ்சிடும்.
ம்.
மருத்தமாண்டபடியே எங்களுக்கு இன்னும் வேகமாக அவிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா புட்டங்களுக்கு அவிஞ்சிட்டுது, மேலால நல்லா ஆவி பெருகுது. நாங்கள் இறக்குவோம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இறக்குவோம். எப்படி வந்தது பாருங்க. அது அடியில் கொஞ்சம் அந்த தள்ளுப்பட்ட உடனே அந்த புட்டு தேங்காய் பூ கொஞ்சம் கொட்டுப்பட்டுட்டுது.
ஓ,
எப்படி அழகாக இருக்குது மூங்கில் குழல் புட்டு.
நாலு புட்டு வந்தபடியே பெரிய நீட்டாக வந்துட்டு தானே.
ம் அதான் நீட்டு புட்டு. இப்போ கடையிலையோ இல்லாட்டிக்கு நாங்கள் வளமையாக மற்ற பானையில் அவிக்க வந்து இந்த மூன்று அடையும் கொஞ்சம் சின்ன சின்ன அடையாக தான் மேடம்.
சின்ன சின்ன வருமோ?
இது அகலமும் கூட அந்த
இது ஒன்றரை ஆள் ஒரு ஆள் சாப்பிடுவோம்.
இது ரெண்டு புட்டு ஒரு அளவு காணும் போல கிடக்குண்ணே.
காணுமோ? ஓ, அப்படித்தான் இருக்கு உண்மையாக. இப்படியே நாங்கள் எல்லா புட்டையும் அவிச்சு எடுத்துக்கொள்வோம். ஏன்னா தேங்காய் பூவும் மற்றது மாவையும் நாங்கள் மாறி மாறி போட்டால் சரி.
ஓ
மழையும் சாடையாக தூர வலிக்கிட்டுது என்ன.
ம் இவ்வளோ நேரம் மழை இல்லை. நேற்று மத்தியானம் நல்லா மழை பெய்துட்டுது. இன்றைக்கு வந்து இன்னும் மழையை காண இல்லை.
ஆனால் இப்போ சாதுவாக தூரு.
ஆனால் மழை சாதுவாக துமிக்குது.
ஓ, அதுக்குள்ள நாங்கள் அவிச்சு இறக்கி சாப்பிடுவோம். என்ன
ஓ
வராதுன்னு தான் நினைக்கிறேன் இன்றைக்கு. இப்படியே வைப்போம் அவியட்டுக்கு உங்களுக்கு.
ஆ அப்படி வந்திருக்கேண்ணே.
ம் இப்படியே நாங்கள் எல்லா புட்டையும் அவிச்சு எடுப்போம். என்ன
ஓ
நாங்கள் புட்டெல்லாம் அவிச்சு இறக்கியாச்சு. என்ன இனி சாப்பிட்டு பார்ப்போம். இது வந்து ஒவ்வொரு சில்லுன்னு சொல்லுவோம், ஒவ்வொரு அடையன்னு சொல்லிக்கொள்ளுவோம். காணுமே என்ன.
ஓ மூன்று காணும் ஒரு ஆளு.
ம் அதோடு பார்த்திங்கன்னா மீன் குழம்பு அப்படி நல்லா வத்தி வந்துட்டு குழம்பு என்ன.
ம்
அதோட இஞ்சால சொதி வச்சிருக்கு. சொதியோடையே தனியாக சாப்பிடலாம்.
ஓ நல்ல வாசம் இது சொதி.
ம் சாப்பிட்டு பார்ப்போமே என்ன.
ஓ
நாங்கள் இன்றைக்கு புட்டை சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ பாருங்க, நான் துவங்க முன்ன மாமா துவங்கிட்டார் இன்றைக்கு.
இன்றைக்கு புல்லாங்குழல் புட்டு இல்லை,
அதுதானே மூங்கில்
மூங்கில் குழல் புட்டு.
மூங்கில்.
சாப்பிட்டு பார்ப்போம். உண்மையிலேயே இந்த சொதிக்கு தான் நான் அடிமை. இந்த சுவாபார மீன் சொதி இருக்குல்ல, சுவாபார மீன் சொதி பொரியல் எல்லாம் நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
ம்
அது ஒரு தனி இது.
தனியாக சொதியோடையே சாப்பிடலாம்.
ம்
என்ன
மற்ற அந்த மூங்கில் குழல் அவிச்சது வித்தியாசம் தெரியுது பார்த்தீங்களா?
ம்
அது அரிசி மாவு புட்டு வாசம் போட்டு வருது பாருங்க.
ம்
இப்படி நீ சொன்ன மாதிரி புள்ள பொடிதான் உயர்த்து.
ம் பார்த்தீங்களா, நான் சுஜிக்கு மத்தியானமே சொன்னான் எனக்கு சுவாபார மீன் சொதி தான் வேணுமெண்டு.
ஆகும் சோயா வேணுமெண்டு.
ம் அந்த அளவுக்கு ஒரு சுவையாக இருக்குண்ணே. என்ன கொஞ்சம் சொதி கூட வேணும், அவ்வளோ ஒன்று.
ம்
கொதி கொஞ்சம் கூட விட்டு சாப்பிட.
அதில் அம்பர்லா
கும்பிட்றாங்க.
ஓ என்ன இதுக்குள்ளே போட்டதுண்ணே.
ம்
எனக்கு சூட மீன் கறியை விட சொதி தான் பிடிச்சிருக்கு. எல்லாருக்குமே சொதி தான் பிடிச்சிருக்கு.
கூட மீன் அந்த தீச்ச மாதிரி இருக்கேன்,
ம்
தீக்கிறேன் இருக்கும்.
நல்ல வத்தல் குழம்பா வந்தது.
ம் இந்த புட்டு ரெண்டு புட்டு காணும் போல.
ம்
எனக்கு காணும், சில பேருக்கு மூன்று காணும்.
இல்லை, நானும் ரெண்டு தான் இப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன்.
ஒரு துண்டு வச்சுருக்கீங்க.
சில சந்தர்ப்பங்களில் வந்து மூண்டா மாற வாய்ப்பு இருக்குது.
ரெண்டா பெரிய அடையாக தானே இருக்குது, இப்போ காணும்.
ம் இல்லை, நான் சொல்கிறேன் தம்பி, இந்த நீத்துப்பாட்டு புட்டுக்கும்
ம்
ம்
குழல் புட்டுக்கும் இவ்வளோ நிறைய வித்தியாசம்.
அதுவும் மூங்கில் குழல் புட்டுக்கு தான் இந்த வித்தியாசம் வரும்.
மூங்கிலோ
உண்மையிலே தான்.
மற்ற சும்மா அந்த அலுமினிய குழலுக்கு வராது.
அதான் அது ஒரு
ம்
மற்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சுவபர மீன் வந்து சரியான முள்.
கவனமாக சாப்பிடணும்.
கவனமாக நீங்கள் சமைக்கக்குள்ள வந்து சின்னாக்கள் எல்லாம் சாப்பிடக்க வந்து சரியான கவனமாக பார்த்து எடுத்து கொடுங்க.
மற்றது பொரிச்சா தெரியாது, இப்படி சொதி கறி வைக்க கவனமாக சாப்பிடணும்.
ம் சரியாக கவனமாக இருக்கணும். ஆனால் நல்ல சுவை.
ம்
என்ன இந்த வாழை மீன் அவ்வளோ முள் இருக்குது சுவை கூடன்னு சொல்லுவேன்,
ம்
ஓ
அதே மாதிரி தான்.
அதே மாதிரி தான் இது.
வாழை கொய்யெல்லாம் இந்த முள்ளு தான், ஆனால் அந்த சுவா கூட
ம் இன்றைக்கு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு சாப்பாடு.
சாப்பாடு.
நல்லா வயிறு நிறைஞ்சிட்டு இப்போ ரெண்டு புட்டோடையே வயிறு நிறைஞ்சிட்டுது,
அவ்வளோதான்.
ம்
மூன்றாவது இருக்குது. அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவை முடிச்சு கொள்வோம். என்ன உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு சாப்பாடு திருப்பியும் சொல்கிறேன்.
முடிஞ்சு கொள்வோமோ?
நன்றி, வணக்கம்.